வெளியே கார்னர், வெளியே கார்னர்.
களத்தில் உள்ளனர். தண்ணீர் வசதி செய்யப்பட்டிருக்கான், குடிக்க எல்லாமே இருக்கு. டி செவன் ரைடர்ஸ் அணியினரும் வாகனங்கள் பார்வையாளருக்கு தொந்தரவு இல்லாம ஓரத்தில் பாட்டுங்க, இடையூறான் பாட்டிறாங்க. சபா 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 சபா. 3 புள்ளிகள், 3 புள்ளிகள்.
11 first out, 11-7.
ஏனே.
Point Thayalpatti. Third raid Sattur.
ரெண்டு தம்பி. என்னடா என்ன சொல்லு? ஆரம்பித்தேன், வந்துட்டேன் நான். ஆ, எத்தனை மணி ஆரம்பிச்சு மேட்ச் ஓடுது. இதுதான் ஃபஸ்ட் மேட்ச் ஓடுது. தாயில்வெட்டிக்கு இவங்க விளாட்றாங்க. அவங்க வேறு முத்தாநாயக்கன். ஆமாம். ஆ, ஏய், கொடுத்தது 70 டீம் கிட்ட கொடுத்துருக்காங்க. சரி, 60 கிட்ட கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே கொடுத்துருக்காங்க. இப்போ எல்லாமே வந்து கட்டிட்டாங்க. 60 கிட்ட வந்துருச்சு. ம், நீ கொடுத்துருக்கல? ஆ, சரி சரி. ஆ, வா. ஆமாம், மதியமே போட்டாங்க, நைட்டும் போடுவாங்க. நான் வந்துட்டேன், வீட்டுக்கு வந்துட்டேன். எல்லா நேரம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க.
ஃபுல்லாக விடாது, பனி விழுகும்ல, இது வலிக்குதுன்னு சொல்லிட்டு வேணாம்னு இருப்பாங்க. இதுதான் கிடையாது. ஓப்பனு. ம்
Bonus point Sattur.
வரணும்ல, வா, பார்த்துக்கோ, பார்த்துட்டு வா.
All out. Super 3 point for
ஆ பேசிட்டு எனக்கு என்னன்னு சொல்லு. நாமளும் வீட்டில் ஒரு வேலை இருக்குது, வீட்டுக்கு போகணும். நீ பேசிட்டு எனக்கு கூப்பிடு. ஆ.
இதனை அடுத்து ஆட இருக்கிற அணிகள் தங்களது அணியின் பெயரை அறிவித்தவுடன் காலதாமதப்படுத்தாமல் உடனடியாக ஆடுகளத்தில் இறங்கவும். இதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் ரோசல்பட்டி அணியும் அம்மாபட்டி அணியும் தங்களது அணிகளை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் சிவாலயா ஸ்போர்ட்ஸ் கிளப் அம்மாபட்டி அணி வீரர்களும் செவன் பைரேட்ஸ் ரோசல்பட்டி அணி வீரர்களும் தங்களது அணிகளை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Point Sattur. Point Thayalpatti.
அருமை அருமை அருமை. 2 புள்ளிகள். சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கும் சாத்தூர் அணியிலும்
புள்ளிகளையும் சாத்தூர் 4 புள்ளிகளையும் எடுத்து மிக சிறப்பாக ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள்.
Bonus 1 point 1.
ஸ்கோரர் கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. ஸ்கோரர் கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, மறைக்காதீங்க போட.
தாயில்பட்டி 13 புள்ளிகளும் சாத்தூர் 4 புள்ளிகள்.
பிளாக் ஸ்குவாட் தாயில்பட்டி 13 புள்ளிகளும் சாத்தூர் 4 புள்ளிகளும் பெற்று சிறப்பாக ஆடிக்கொண்டு
Black squad raid. Sabas Sabas Sabas.
1 point Thayalpatti.
Black squad 1 point.
SRN அணியினருக்கு தேர்ட் ரைட் டூ ஆர் டை.
அழகு அழகு அழகு, அற்புதம்பா அற்புதம்பா. 2 புள்ளிகள், 2 புள்ளிகள். பிளாக் ஸ்குவாட் 15 புள்ளிகளும் சாத்தூர் அணி 6 புள்ளிகளும் பெற்று களத்தில் உள்ளன. Raid out.
இதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகளான 7 பைரேட்ஸ் ரோசல்பட்டி அணியும் சிவாலயா ஸ்போர்ட்ஸ் கிளப் அம்மாபட்டி அணியும் தங்களது அணிகளை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இவ்வாட்டம் முடிந்த உடனே ஆடுகளத்தில் இறங்கவும்.
பார்வையாளருக்கு இருக்கைகள் இருப்பதால் இருக்கையில் அமர்ந்து பார்க்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
SRN அணியினருக்கு தேர்ட் ரைட்.
சாபா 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 சாபா. 2 புள்ளிகள், 2 புள்ளிகள். களம் சேஞ்ச்.
இடைவெளியின் பொழுது
ஸ்கோர் 15-10.
மகளிர்களுக்கு தனி இருக்கைகள் இருப்பதால் உள்ள வந்து உட்காந்துக்குங்க. மேடம் உள்ள வந்து உட்காந்துக்குங்க. சேர்னா இருக்கு. குழந்தைகளோட அமர்ந்து பாருங்க. தண்ணீர் வசதி செய்யப்பட்டிருக்கோம், குடிக்க எல்லாமே இருக்கு.
Bonus பண்ணி 1 + 3 points.
ஏய் என்னடா காலையிலையா? காலையில் தான். காலையிலையா? இப்போ வந்துடுவியா? சரி சரி. அப்படித்தான் தூக்கி வச்சு நீ காலையில் வந்திருந்தேன் போயிடலாம் மேலே. ஆமாம் ஆமாம். ஆ ம். எங்கே ஓடும் அழுகும். சரி வா அப்பனா.
இந்த போட்டி முடிந்த மறுகணமே ரோசல்பட்டி 7 பிரதர்ஸ் அணியினரும் சிவாலயா ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினரும் களத்திற்கு வரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஆங்காங்கே இருக்கும் அணியினர் தங்கள் அணியின் பெயரை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தாயில்பட்டி 16 புள்ளிகளையும் சாத்தூர் 13 புள்ளிகளையும் பெற்று ஆட்டத்தை ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
Third raid.
Sattur அணியினருக்கு தேர்ட் ரைட்.
வெளியே கார்னர், வெளியே corner, corner already bonus 3 points number 5 7 10.
இரு அணியினரும் சம புள்ளிகள் இருக்கின்றனர். சபாஸ் சபாஸ் சபாஸ். 2 புள்ளிகள், 2 புள்ளிகள்.
7 0 5.
Thayalpatti 18 புள்ளிகளையும் சாத்தூர் 16 புள்ளிகள். சாத்தூர் அணியினருக்கு third raid.
அடுத்ததாக ரோசல்பட்டி செவன் பேரடைஸ் அணியினரும் அம்மாப்பட்டி சிவாலயா ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினரும் களத்திற்கு வர தயாராக இருங்கள்.
Sattur third raid.
No 4 3 last 5 minutes.
Last 5 minutes.
ஆட்டத்தின் கடைசி 5 நிமிடம்.
Point 20-18 favour of Sattur.
Sattur அணியினர் 20 புள்ளிகளையும் தாயில்பட்டி 18 புள்ளிகள்.
மிகவும் அருமையாக விளையாடி கொண்டிருக்கின்றனர்.
வாகனங்களை பார்வையாளர்களுக்கு தொந்தரவா நிப்பாட்டிடுறாங்க.
Raider out.
Raid out.
Wait பண்ணு, வெயிட் பண்ணு. All out. 1 2 3 point. Sattur.
மாண்புமிகு விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டும்
ஆட்டத்தின் கடைசி 4 நிமிடம்.
மாபெரும் கபாடி போட்டி நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் ஆங்காங்கு இருக்கும் கபாடி அணியினர் தங்கள் பெயரை பதிவு செய்துமாறு கொள்கிறோம். ஒவ்வொரு இளைஞர்களும் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்திக் கொண்டு இருக்கின்றனர். பார்வையாளர்கள் அவர்களுக்கு உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
2 point.
2 புள்ளிகள்.
அவர் first out 11, first out 7 second. அதுதான் அவன் தான் காண.
நடுவர் தீர்ப்பே உறுதியானது, இறுதியானது.
Right carry on. Last 3 minutes.
ஆட்டத்தின் கடைசி 3 நிமிடம். சாத்தூர் அணி 24 புள்ளிகளையும் தாயில்பட்டி அணி 22 புள்ளிகள்.
வாகனங்களை கொஞ்சம் அங்கேயே நிப்பாட்டுங்க. பார்வையாளருக்கு யாருக்கும் தொந்தரவு இல்லாம இருக்கட்டும்.
ஆட்டத்தின் கடைசி 2 நிமிடம்.
1 point.
Third raid SRN polytechnic third raid. 24-23.
அடுத்ததாக ரோசல்பட்டி செவன் பிரைட்ஸ் அணியினரும் அம்மாப்பட்டி சிவாலயா ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினரும் தயாராக உள்ளனர். சபா சபா சபா.
ஆட்டத்தின் கடைசி 1 நிமிடம்.
Raid out.
28 Thayilpatti, 24 Sattur.
சரியான போட்டி, சரியான போட்டி. ஆங்காங்கு இருக்கும் கபாடி அணியினர் தங்கள் அணியினை பயிர் செல்லுமாறு கமிட்டி சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தாயில்பட்டி அணியினர் வெற்றி பெற்றுள்ளனர். சிறப்பாக விளையாடிய பிளாக் ஸ்குவாட் அணியினருக்கு வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.